அந்த பகிரண்டமெல்லாம் கண்டு கொண்ட நாங்களும் அந்த பகிரண்டமெல்லாம் கண்டு கொண்ட நாங்கள் அணியல்ல பம்பரையாக்கி அவர்களையே தூக்கி விரலில். பளிங்காசூரன், இதோ பளிங்காசூரன் வருகிறேன் என்றான். இந்த பூமி, இந்த தேவலோகம், பூலோகம், பிரம்மலோகம், கைலாயம் அனைத்தும் நடுநடுங்கி விடுவர். அத்தனை பேரையும் நான் சிறைப்பிடித்து வைத்திருக்கிறேன். நான் பளிங்காசூரன், நான் நினைத்தது இன்னும் நிறைவேறவில்லை. இந்த தேவர்கள் கள்ளப்பயல்கள், அவர்கள் சூழ்ச்சிக்காரர்கள். ஒரு காலத்தில் மேருமலையை மத்தாக வைத்து வாசுகி என்ற பாம்பை வைத்து கடலில் கடைந்தெடுத்தார்கள். அப்பொழுது அசுரர்களாகிய எங்களை வால் பக்கமும் தேவர்களாகிய அவர்கள் தலைப்பக்கமும் இருந்து மத்தாக வைத்து கடைத்தோம் கடைத்தோம். அப்பொழுது வாசுகி என்ற பாம்பு அந்த கடையும் பொழுது வலி தாங்க முடியாமல் விஷத்தை கக்கியது. அந்த விஷத்தை அந்த தேவர்கள் மயங்கி விழுந்தனர். அப்பொழுது அந்த விஷத்தை, ஆலகால விஷத்தை ஈசன் எடுத்து அருந்தினார், தேவர்களை காப்பாற்றினார். இருந்தாலும் அந்த மத்தாக கடையும் பொழுது நாங்களும் உடனிருந்த வகையில் எங்களுக்கு அமிர்தம் கிடைக்க வேண்டும் அல்லவா? அந்த அமிர்தத்தை நாங்கள் அடையக்கூடாது என்று அந்த மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து எங்களை எல்லாம் பாதாள சிறையில் அடைத்தார். அதில் ஒருவர் எங்கள் அசுரன் ஒருவர் சென்று அதில் சந்திர பகவானை மயக்கி அப்பொழுது அவர் சந்திர சந்திர உருவத்தில் தேவர் தேவர்களுடன் சேர்ந்து நின்று கொண்டார். அப்பொழுது சந்திர பகவான் வந்திருக்கிறார் என்று அமிர்தத்தை மகாவிஷ்ணு கொடுத்து விட்டார். அப்பொழுது எங்கள் குலத்தோன்றல் அசுரன் அந்த அமிர்தத்தை எடுத்து அருந்தி விட்டார். ஆனால் உடனே மகாவிஷ்ணுவிற்கு இவன் அசுரன் என்று தெரிந்து தன்னுடைய சக்கரத்தை எடுத்து அறுத்து விட்டார். <laughs> படுபாவிகள் எங்களை வைத்து அமிர்தத்தை கடைந்து எங்கள் குல அசுரனையே அறுத்து எரிந்து விட்டார்கள் தேவர்கள். அவர்களை நம்பக்கூடாது. எப்பொழுதுமே அவர்கள் எந்த வகையிலுமே எங்களுக்கு எதிரிகள் தான். பங்காளிகள், பகையாளிகள் அந்த தேவலோக பயல்கள். ஆகையால் நான் ஓர் உபாயம் செய்தேன். இப்பொழுது இருக்கும் பலம் பத்தாது என்று நாரதர் யோசனைப்படி அஷ்டமா சித்தியை அடைய வேண்டும் என்று நான் ஈசனிடம் சென்றேன். அந்த ஈசன் கைலாயத்தில் இருப்பவன், சுடுகாட்டில் காவல் காப்பவன், சுடுகாட்டு பித்தன், சாம்பலை பூசிக்கொண்டிருக்கும் அந்த பித்தன். நான் அஷ்டமாசித்தியை கொடுக்க முடியாது, எனக்கு அந்த சக்தி கிடையாது. நீ காளிகாதேவியை குறித்து தவம் இருந்தால் அது உனக்கு கிடைக்கும் என்றார். நான் உடனே காளிகாதேவியை குறித்து தவம் இருந்தேன். காளிகாதேவியும் என் முன் தோன்றினார். அப்பொழுது எனக்கு அஷ்டமாசித்தியை கொடு என்று கேட்டேன். காளிகாதேவியோ அது நான் கொடுக்க முடியாது, யாருக்கும் இதுவரை கொடுத்தது கிடையாது, நீ வேறு வரம் கேள் என்று சொன்னார். முடியாது, எனக்கு அஷ்டமாசித்தி வரம் தான் வேண்டும் என்று கேட்டேன். ஆனால் அவளோ இதில் பல பல புதிர்கள் இருக்கிறது, பல நிபந்தனைகள் இருக்கிறது, அது இப்பொழுது நடக்காது அப்படி என்று சொன்னார். நான் சொல்லுகிறபடி ஒவ்வொன்றாக செய்து கொண்டு வா, பிறகுதான் அந்த அஷ்டமாசித்தி உனக்கு கிடைக்கும் என்று சொன்னார். ஆனால் இந்த காளிகா தேவியை நான் நம்ப தயாராக இல்லை. ஆகையால் நீ ஒவ்வொரு நிபந்தனையாக சொல், நான் செய்து கொண்டு வருகிறேன். ஆனால் அதுவரை நீ கைலாயத்தில் இருக்கக்கூடாது. என்னுடைய பளிங்கு பளிங்கு மகா பாதாள சிறையில் உன்னை அடைத்து வைத்து அங்கிருந்தே உன்னை துதிக்கிறேன் என்று பளிங்கு சிறையில் பாதாள சிறையில் அடைத்து வைத்தேன். இப்பொழுது மீண்டும் காளிகா தேவியை போய் பார்க்க வேண்டும். அவர் கூறும் நிபந்தனையை ஏற்று அந்த நிபந்தனைகளை நிறைவேற்றி நான் மீண்டும் அஷ்டமாசித்தியை அடைவேன். கண்டிப்பாக அடைவேன். அஷ்டமாசித்தி, <laughs> அஷ்டமாசித்தி அடைந்தே தீருவேன். அஷ்டமாசித்தி வருகிறேன்.
தாயே காளிகாதேவி, தாயே காளிகாதேவி, பாதாள சிறையில் இருக்கிறாய் காளிகாதேவி, என் முன் தோன்று.
பளிங்காசுரா,
சொல் காளிகாதேவி.
இப்ப என் அழைத்த காரணம் என்ன?
அன்னையே, உன்னை நான் வரம் கேட்டேன். நீங்கள் எனக்கு பல நிபந்தனைகள் இருக்கிறது, அதையெல்லாம் செய்தால்தான் உனக்கு அஷ்டமாசித்தி கிடைக்கும் என்று சொன்னீர்கள். ஆகையால் உங்களை அடிக்கடி வந்து பார்க்க முடியாது என்று என் பாதாள சிறையில் பாதுகாப்பாக அடைத்து வைத்தேன். இப்பொழுது நீங்கள் ஒவ்வொரு நிபந்தனையாக சொன்னீர்கள் என்றால் அதை நான் நிறைவேற்றுவேன். அஷ்டமாசித்தியை அடைய முற்படுவேன்.
பளிங்காசுரா,
சொல்லுங்கள்.
நீயோ அஷ்டமாசக்தி வரத்தை கேட்கிறாய். அதற்கு நான் பல நிபந்தனை சொல்லிவிட்டேன்.
ஆம்,
ஆனா இப்போது முப்பத்தி ரெண்டு லட்சணம் பொருந்தின பெண் எனக்கு பலியிட வேண்டும். அப்படி பலியிட்டால் அந்த வரத்தை உனக்கு தருகிறேன்.
<laughs> இவ்வளவுதானே? முப்பத்தி ரெண்டு அந்த லட்சணம் பொருந்திய ஒரு கன்னி பெண்ணை நான் உனக்கு பலியிட வேண்டும், அவ்வளவுதானே?
ஆமா,
சரி, அந்த பெண் எங்கிருப்பாள் சொல். உன் ஞானதிஷ்டிக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. நீங்கள் சொன்னீர்கள் என்றால் அந்த பெண்ணை சன நேரத்தில் கொண்டு வந்து காளிகா தேவிக்கு நான் காணிக்கையாக்குகிறேன்.
இதோ பார்க்கிறேன். ஓ ஆ, வேங்க நாட்டை ஆண்டு வரக்கூடிய இளவரசியை எனக்கு கொண்டு வந்து பலியிட்டால் அஷ்டமாசித்தி உனக்கு தரேன் என்று சொன்னேன்.
ஆ, தெரிந்தது. வேங்கை நாட்டு இளவரசி கலையரசி, அந்த கலையரசியை நான் கொண்டு வந்து உன் காலடியில் கொட்டுகிறேன். அவளை பலியிடுகிறேன். என் அஷ்டமாசித்தியை அடைகிறேன். வருகிறேன்.